Hello friends, welcome to Chitra's cooking. இன்றைக்கி ஸ்வீட் கார்ன் வச்சு ஒரு சூப் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. ஒரு மைல்டான காரத்தோடு பார்க்க போகிறோம். இது டேஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைட்டான வந்து ஸ்வீட்டும் இருக்கும், காரமும் இருக்குங்க. இது சின்ன பசங்களும் சரி பெரியவங்களும் சரி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வெஜ்ஜு பிரியர்களுக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு சூப் எதுன்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த ஸ்வீட் கார்ன் சூப்பு தாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். இது வந்து செலவுகளும் அதிகம் இல்லைங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்மளுக்கு இந்த சூப் வந்து ரெடி ஆகிடும். இதில் கட் பண்ணுறது மட்டும்தான் நம்மளுக்கு வேலை. மற்றபடி அது வேகிறதுக்கு நம்மளுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து கரெக்டாக ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே இதை செய்து முடிச்சிடலாம். வீட்டுக்கு வரக்கூடிய சொந்தங்களும் சரி நண்பர்களும் சரிங்க, காஃபி டீ அப்படின்னாலே வேண்டாம் தான் சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த சுகர் கம்ப்ளைண்ட் அப்படின்றது ஒன்று இருக்குது. மேக்ஸிமம் இப்போ இருக்கக்கூடிய ஜெனரேஷன் பசங்களும் சரி இந்த டீ காஃபின்றதே ஒதுக்கிட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இப்போ இந்த மாதிரி சூப்பு நம்ம செய்து கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படி இது இல்லைனாலும் மோர் வந்து கொடுத்தீங்கனாலும் சாப்பிடுவாங்க. சரி, இந்த சூப் வந்து நம்ம இப்போ எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துக்கலாங்க. பட்டர் வந்து கொஞ்சமான அளவு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்திங்க அப்படின்னா அந்த வாசனை சில சூப்பு குடிக்கிறவங்களுக்கு பிடிக்காதுங்க. பட்டர் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு வாசனையும் இருக்காது. அதனால் பட்டர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து பொடியாக கட் பண்ண பூண்டு சேர்த்துக்குங்க. பொடியாக கட் பண்ண பீன்ஸு, பொடியாக கட் பண்ண கேரட், இது மூணுமே சேர்த்து நல்லா லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஸ்வீட் கார்ன் வந்து மிக்சியில் அப்படியே லைட்டாக ஒரு பல்ஸ் மோடில் போட்டு எடுத்திங்க அப்படின்னா ஒன்றும் பாதியமாக அரைஞ்சிருக்குங்க. அதை அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பட்டரும் வந்து நம்ம அளவுக்கு அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க. சேர்த்திங்கனாலும் ஒரு மாதிரி திகட்டல் தன்மையாக இருக்கும். நல்லா அளவான அளவுக்கு பட்டர் வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ தண்ணி வந்து நம்மளுக்கு எத்தனை பேருக்கு சூப்பு தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்குங்க. இதில் வந்து ஒரு நாலு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஸ்டவ்வை வந்து நல்லா லோ சிம்மில் வச்சுட்டு கொதிக்க வைங்க. சூப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்குங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டிங்கனாலும் குழ குழப்பு தன்மை அதிகமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் போதுங்க. நாலு கிளாஸ் தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி நம்ம நல்லா கொதி வந்து காய்கள்லாம் நல்லா வெந்திருக்குங்க. அந்த சமயத்தில் கார்ன்ஃப்ளவர் மாவை அதில் வந்து சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்ச அந்த தண்ணி அதை தான் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இதுவே வந்து நம்மளுக்கு கொஞ்சம் திக்கான தன்மையை கொடுக்கும். இப்போ காரத்துக்கு மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷம் லைட்டான ஒரு கொதி வந்ததும் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட வேண்டியதுதாங்க. இப்போ நல்லாவே கொதித்து வருது பாருங்கள். அந்த திக்கான தன்மையும் ரொம்பவும் இல்லை. ரொம்ப நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டிங்கனாலும் ஒரு மாதிரி கஞ்சி மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி சூப்பு வந்து இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் தண்ணியாகவும் இருக்கணும், லைட்டான ஒரு திக்கான தன்மை இருக்கணும். நல்லா பொடியாக கட் பண்ணால் கொத்தமல்லி தழை தூவி நல்லா கலந்து விட்டு இப்போ பவுலில் ஊற்றி குடிச்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். சூப்பு வந்து எப்பயுமே நம்ம வந்து சூடாக குடிச்சிடணும். ஆற வச்சு குடிச்சிங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காதுங்க. சூடாக இருக்கும் போதே குடிங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ கார்ன் வந்து நம்ம சேர்க்கும் போதுங்க ரொம்பவும் நைஸாக அரைச்சி சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் பல்ஸ் மோடில் போட்டு கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக சேர்த்துட்டு முழுசாக இருக்கக்கூடிய கார்னும் சேர்த்துக்குங்க. நம்ம சூப் குடிக்கும்போது அந்த கார்ன் வந்து நம்ம சாப்பிடும் போது பல்லில் கடிவிடும், அவ்வளோ நல்லாயிருக்கும். அதனால் இந்த ஸ்வீட் கார்ன் சூப்பு செய்யும் போது முழுசாக இருக்கக்கூடிய கார்னும் சேர்த்து நீங்கள் செய்து சூப்பு குடிச்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். வரக்கூடிய கெஸ்ட்டுக்கும் நம்ம வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி கொடுத்தோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் நம்மளுக்கும். இது பிடிச்சவர்களுக்கு மட்டும் நீங்கள் கொடுங்க. சிலர் வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. சிக்கன் சூப் மட்டன் சூப்புனால் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வெஜ்ஜு சூப்பு ஒரு சிலருக்கு சுத்தமாக பிடிக்காது, அவங்களுக்கு இல்லைங்க இந்த வீடியோ. வெஜ்ஜு யாருக்கு பிடிக்குதோ அவங்க வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் நல்லாயிருக்கும், ரொம்பவும் ஹெல்த்தும் கூட. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக இந்த ஸ்வீட் கார்ன் சூப்பை நீங்களும் வந்து செய்து பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்குங்க. லைட்டான காரம் பிடிக்காதவங்க லைட்டாக அதில் சர்க்கரை சேர்த்து நீங்கள் கலந்து சாப்பிட்டீங்கன்னா கூட லைட்டான ஒரு இனிப்போட அவ்வளோ நல்லாயிருக்குங்க. நீங்களும் ஒரு ஹெல்த்தியான சூப் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். Thank you so much.